Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியானம். எல்லாமே சேர்த்து 8 நிமிடத்திற்குள்ள நம்ம அழகாக அந்த பயிற்சிகளை பண்ணிக்கலாம். இன்றைக்கு பரபரப்பான சூழ்நிலையில் நிறைய ஆசனங்கள், மூச்சு பயிற்சி செய்ய நேரமில்லை அப்படிங்கிறவங்களுக்கும் எளிமைப்படுத்தி இந்த பயிற்சியை கொடுக்குறோம். ஆரோக்கியம் நம் கையில். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி நிறைய நபர்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, அந்த இடுப்பு எலும்பை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி கழுத்து வலி வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த மென்சஸ் ப்ராப்ளம் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம் ஏற்படும். இந்த பயிற்சிகளை பள்ளி பருவத்திலேயே மாணவிகள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வருகின்ற காலகட்டத்தில் இடுப்பு எலும்பு திடமாக இருக்கும், எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கலாம். நிறைய நபர்கள் இடுப்பு வலினால கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி இரத்த ஓட்டம், அந்த கால்கள் இடுப்பு பகுதி முழுக்க நன்றாக இயங்கணும். அப்படி இயங்க செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். மிக மிக எளிமையான பயிற்சி, பலன்கள் மிக நல்ல வகையில் கிடைக்கும். அதற்கேற்ற முத்திரைகளை சேர்த்து பார்க்க போகிறோம். அதற்குரிய ஒரு எளிமையான தியான பயிற்சியும் பார்க்க போகிறோம். அப்போ இதை நீங்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இடுப்பு வலி வராது, இடுப்பு எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கலாம். அது நல்ல ஸ்ட்ரென்த்தனாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இரத்த ஓட்டம் சீராக இயங்கினால்தான் சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கும். அந்த பியூரிஃபைடு பிளட்னு சொல்கிற பாருங்க, அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாம் சத்து தனியாக அசத்து தனியாக வெளியேறக்கூடிய நிலை யோகாசனத்தின் மூலமாக, முத்திரையின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. ஸோ இதை நம்பிக்கையோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது இடுப்பு எலும்பை திடப்படுத்தக்கூடிய ஒரு கால் மூலமாக ஒரு ரவுண்ட் சர்க்கிள் போடக்கூடிய ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே நேராக படுத்துக்கோங்க. திரும்பி ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க, நேராக படுத்துக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது காலில் ஒரு சர்க்கிள் போடுறாங்க. நல்லா கால் பெரிய சர்க்கிளாக நார்மல் பிரீத்திங்கில் ஒரு 3 to 5 times relax பண்ணிக்கோங்க. இப்போ இடது காலில் ஒரு அதே மாதிரி ஒரு பெரிய சர்க்கிள் சாதாரண மூச்சில் நார்மல் பிரீத்திங்கில் ஒரு சர்க்கிள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை வலது காலில் நல்லா ஒரு சர்க்கிள் போடுங்க. 3 to 5 times பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ அடுத்த காலில் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலில் ஒரு சர்க்கிள் பொறுமையாக சாதாரண மூச்சில் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல வலது காலில் மட்டும் ஒரு சர்க்கிள் போடுங்க. கிளாக் வைஸ் ஒன்று, ஆன்டி கிளாக் வைஸ் ஒன்று. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ அடுத்த காலில் ஒரு சர்க்கிள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு காலால் ஒரு சர்க்கிள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ காலில் ஒரு சின்ன cycling front and back normal பிரீத்திங்கில் relax பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே எழுந்து நேராக உட்காந்துக்கோங்க. சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே முத்திரையை அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. வரண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜிராசனம் போட்டுக்கோங்க. வரண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேலத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடதுகை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. லெஃப்ட்லேயே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து லெஃப்ட்லேயே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கணும். இப்போ மோதிர வரனால லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்லேயே மூச்சை உள்ளழுங்க, ரைட்லேயே மூச்சை வெளியே விடுங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள்.
10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சு வெளியே விடுங்க. எகெயின் லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள், ரைட்டில் எக்ஸேல் பண்ணுங்கள். இடதில் இழுத்து வலது, இடதில் இழுத்து வலது. இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. ரைட்டில் இன்ஹேல் பண்ணுங்கள், லெஃப்டில் எக்ஸேல் பண்ணுங்கள். மீண்டும் வலதில் மூச்சு உள்ளழுங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி, எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இடுப்பு எலும்பு, இடுப்பு வலி வராமல் இருக்கும். இடுப்பு எலும்பு தேய்மானம் வராமலும் வாழலாம். வயது ஆக ஆக நமது உடலில் நரம்பு மண்டலங்கள், எலும்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்கும். கண்களுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். கண் பார்வை குறையாமல் பிராணமுத்திரையின் மூலமாக, அதே மாதிரி வருணமுத்திரையின் மூலமாக சுகரும் கட்டுக்கோப்புக்கு வரும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.